திருவெளிப்பாடு புத்தகம் 7வது அதிகாரம் 9வது இறைவார்த்தை சொல்லுகிறது, இதன் பின் யாராலும் எண்ணிக்கையிட முடியாத பெரும் திரளான மக்களை கண்டேன். அவர்கள் எல்லா நாட்டையும் குலத்தையும் மக்களினத்தையும் மொழியையும் சார்ந்தவர்களாக நின்று கொண்டிருந்தார்கள். வெண்மையான தொங்கலாடை அணிந்தவர்களாய் கையில் குருத்தோலைகளை பிடித்திருந்தார்கள். இப்படி சொல்லுகிற இந்த இறைவார்த்தையில் 13வது இறைவார்த்தை இன்னும் தெளிவாக, மூப்பர்களுள் ஒருவர், வெண்மையான தொங்கலாடை அணிந்துள்ள இவர்கள் யார், எங்கிருந்து வந்தவர்கள் தெரியுமா என்று என்னை வினவினர். நான் அவரிடம், என் தலைவரே, அது உமக்குதான் தெரியும் என்றேன். அதற்கு அவர் என்னிடம் கூறியது, இவர்கள் கொடிய வேதனையிலிருந்து மீண்டவர்கள், தங்களின் தொங்கல் ஆடைகளை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தில் துவைத்து வெண்மையாக்கிக் கொண்டவர்கள் என்று. ஆம், புனிதர்கள் கிறிஸ்துவுக்காக இரத்தம் சிந்தி, கிறிஸ்துவுக்காக தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்து எல்லா சூழ்நிலைகளிலும் துன்பங்கள், வேதனைகள், நோய்கள் தாங்கிக் கொண்டு தூய வாழ்வு வாழ்ந்தவர்களே நம் புனிதர்கள். புனிதர்களை போற்றுவோம், புனித வாழ்வு வாழ்வோம். ஆமென்.